இது வந்து ஒரு ஐநூறு வருடத்திற்கு முற்பட்ட திருக்கோயிலுங்க. கண்ணம்பாளையத்திலிருந்து பெரியவர்களெல்லாம் மாதம் ஒரு முறை பழனிக்கு பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்ததாகவும், இங்கிருந்து ஒரு பெரியவர் அங்கே பழனியிலேயே தங்கி அந்த பழனிய முருகனுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்ததாகவும், அங்கே ஒரு நாள் கனவுல அவர், நான் அங்கேயே இருக்கிற போது நீ ஏன்டா இங்கே இருக்கிற, நீ அங்கே இங்கே சேவை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் நீ அங்கே போய் எனக்கு சேவை செய்யுன்னு சொன்னதாக அவர் வந்து இங்கே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இங்கே தான் இருந்தாருங்க. இந்த கோயிலினுடைய வளர்ச்சிக்கு இதுக்கெல்லாம் அவருக்கு திருமணம் இல்லை, வயோதிக பருவம் இங்கே ஏத காலமானார். அது வரைக்கும் அவர் இங்கே எதை இருந்து இந்த முருகனுக்கு அவர் உரு அவர் வந்து இதை இல்லை இங்கே உருவாக்குனது முதலையே உருவாயிடுது.
அவர் உருவாக்கினார். ஓ, சரி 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 சரி
அவர் நிறைய வளர்ச்சி பணிகள் செய்தார்.
சரி
முதல்ல இது கிழக்கு முகமாக இருந்ததுங்க இந்த கோயில், கீழே நிலமட்டத்தில் இருந்தது.
சரி ஆ சரி சரி
அப்புறம் நாம் பழனியாண்டவர்னு வச்சுட்டு அது ரொம்ப இடைஞ்சலாக மக்கள் வர்றக்கு சௌகரியம் இல்லாமல் இருந்தது. அதை பழனி மாதிரியே மாற்றி அமைக்கணும்னு மக்கள் ரொம்ப நாளாக ஆர்வப்பட்டே இருந்தாங்க.
ஓ
இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் அதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சதுங்க. ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி இரவும் பகலுமா அவங்களே பாடுபட்டு உருவாக்கின கோயில் தானுங்க இது.
சரி சரி.
அதாவது ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மாலை ஆறு மணிக்கு வந்துடுவாங்க திருப்பணிக்கு. வந்தாங்கன்னா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கெல்லாம் அவங்களாக வேலை செய்வாங்களுங்க.
பொதுமக்களோட திருப்பணி
பொதுமக்களினுடைய உழைப்போடு உருவான திருக்கோயிலுங்க.
திருக்கோயில்.
ஆமாங்க.
சரி, இப்போ இந்த தைப்பூசம் முன்னிட்டு என்னென்ன பண்ண நிகழ்ச்சி நடக்குது?
இந்த தைப்பூசத்துக்கு இவ்வளவு கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கலைங்க.
எவ்வளோ சுமார் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
இன்னைக்கு காலையிலிருந்து சுமார் ஒரு இருபத்தையாயிரம் பேர்த்துக்கு மேலே மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்களுங்க. இந்த அளவு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களை எங்கள் சக்திக்கு மீறி நாங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல உருவ சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறோம் தரிசனம் பண்ணுறக்கு.
இப்போ அன்னதான் அன்னதானம் மூலம்.
ஆமாங்க, காலையில் அதாவது திருவிழா, அது இன்னைக்கு உச்சகட்டமான திருவிழா தைப்பூச தேரோட்டம்ங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐந்து தேர் ஓடுங்க இந்த ஊரில். இப்போ வந்து காலையில் புறப்பட்டு, காலையில் இங்கே திருக்கோவிலிருந்து புறப்பட்டு எலப்பாத்தி மண்டபம்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு அங்கே நிறுத்தி வைப்பாங்க.
எங் எங்கேருந்து எங்கே கிளம்புங்க சார்? சரி
காலையில் பதினோரு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அங்கே முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அங்கிருந்து ஐந்து தேர்களும் புறப்பட்டு ஊர வளமாக வரக்கூடிய நிகழ்ச்சி இனி துவங்குங்க. பத்து மணிக்கு துவங்கி இந்த ஒரு ஒரு மணி சுமாருக்கு வருங்க.
சரி சரி
இந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கீழே இருபத்தி ரெண்டு அடி, அதுக்கு மேலே எழுபத்தஞ்சு அடி உயரம்ங்க இந்த ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தில் கண்ணம்பாளையத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பெருமக்களுடைய உருவங்களுமே, இந்த கோயிலுக்கு நிலம் தானம் பண்ணினவர், இந்த கோயிலுக்காக உழைத்த பெருமக்கள், பள்ளிக்கூடம் கட்டி வச்ச பெருமகனார், இவங்களுடைய திருவுருவங்களை எல்லாம் நாங்கள் பொறிச்சிருக்கிறோம். ஆமாங்க, இந்த ஊர் வந்து சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கியமான ஊருங்க.
சரி சரி.
கோவை மாவட்டத்திலேயே முப்பதுக்கும் மேற்பட்ட தியாகிகளை கொண்ட ஊர். அந்த ஞாபகாத்மா தியாகிகளுடைய திருவுருவங்களை பதிச்சிருக்கிறோங்க. அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரசினுடைய தலைவராக இருந்து காங்கிரஸ் மாநாட்டை திரிபுரி என்கிற இடத்துல கூட்டினார். அதுக்கு இங்கிருந்து கே வி ராமசாமி கவுண்டர் என்கிற பெருமகனார் இங்கிருந்து சைக்கிளில் புறப்பட்டு போனார் அந்த திரிபுரி மாநாட்டுக்கு.
திரிபுராம
ஆமாங்க. அந்தனுடைய நினைவாக அவரை சைக்கிளோட அவருடைய திருவுருவத்தை இந்த ராஜகோபுரத்தில் பதிச்சிருக்கிறோங்க.
ஆன்மீகம் தேசியம் ரெண்டுமே இணைந்து ஊர் அதே அந்த கோவிலில் அதே மாதிரி பண்ணியிருக்கீங்க.
ஆ ரெண்டும் கலந்த ஊருங்க இந்த ஊர். ஆமாங்க ஆமாங்க. அந்த அதையெல்லாம் நினைவூட்டணும் மக்களுக்குங்கிறக்காக அதையெல்லாம் பொறிச்சிருக்கிறோங்க.
உங்கள் ச- அறப்பணி திருப்பணி சிறக்க எங்கள் வாழ்த்துக்கள்.
சரி, ரொம்ப நன்றிங்க. நன்றி.
முழு பேர் சொல்லிடுங்க.
என்னுடைய பேர் நவநீத கிருஷ்ணனுங்க. இந்த இதுக்கு பேர் கோவை பழனி, கண்ணம்பாளையம் கிராமம், கோவை பழனி. அருள்மிகு பழனியாண்டவர் அறக்கட்டளை தான் இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணுதுங்க. அந்த அறக்கட்டளையினுடைய செயலாளராக நான் இருந்து செயல்படுறேன். இவர் தலைவருங்க. இவங்கெல்லாம் உறுப்பினர்களாக இருந்து இந்த கோயிலினுடைய நிர்வாகத்துக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
நன்றிங்க சார்.